வணக்கம். தேனி மாவட்டம் பி.சிப்பட்டியில் பி.சிப்பட்டி சேர்மனாயிருக்கும் VPA Mithun சக்கரவர்த்தி அவர்கள் காங்கிரஸ் பேரியக்கத்தில் தன்னை இணைத்துக் கொண்டார். இந்த விழாவில் முதலில் காங்கிரஸ் கட்சியின் கொடியினை ஏற்றினார். இரத்ததான முகாமினை ரிப்பன் வெட்டி செல்வப்பெருந்தகை அவர்கள் தொடங்கி வைத்தார். குத்துவிளக்கை ஏற்றி காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை மற்றும் ஸ்ரீவில்லி பிரசாத், தேனி மாவட்ட தலைவர் MV Murugesan, Hasan Maulana, Lenin Prasad, Trichy Veluchamy, பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் பேச்சி கமலிகா காமராஜர் அவர்களும் கலந்து கொண்டனர். மேலும் மாற்றுக் கட்சியிலிருந்து சுமார் 3000 பேருக்கு மேலாக மிதுன் சக்கரவர்த்தி அவர்களுடன் காங்கிரஸ் பேரியக்கத்தில் தங்களை இணைத்துக் கொண்டனர். மற்றும் வனவேங்கை கட்சியிலிருந்து இரணியனவருடைய தலைமையில் சுமார் 1000 பேர் காங்கிரஸ் பேரியக்கத்தில் தங்களை இணைத்துக் கொண்டார்கள். வந்திருந்தனைத்து தலைவர்களுக்கும் மிதுன் சக்கரவர்த்தி அவர்கள் ஏலக்காய் மாலை அணிவித்து வாழ்த்துக்களை தெரிவித்தார். மிதுன் சக்கரவர்த்தி அவர்களுக்கு காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர்கள், மாவட்ட மாநில தலைவர்கள் தங்களது கட்சியின் சால்வை அவர் அணிவித்து வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்தனர். மேலும் மிதுன் சக்கரவர்த்தி அவர்கள் தங்களை இணைத்ததின் மூலமாக இன்று கேரளா வயநாடு நிவாரண நிதியாக முதல் கட்டமாக ரூபாய் 1,00,000 ரூபாய் காசோலையை வழங்கினார். காங்கிரஸ் கட்சியின் நிர்வாகிகள், செயற்குழு உறுப்பினர்கள் மற்றும் உறுப்பினர்கள் அனைவரும் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தார்கள். வந்திருந்த அனைவருக்கும் மிதுன் சக்கரவர்த்தி நன்றி தெரிவித்துக் கொண்டார். அரசியல் சிந்தனை செய்திகள் சாமுவேல் ராஜா போடி.
மாவட்ட தலைவர் முருகேசன் அவர்களுக்கு மாலை. இங்கிட்டு கொஞ்சம் ஒதுங்க.
போராளி மாநிலத்தின் தலைவர் அண்ணன் செல்வ பெருந்தகை அவர்களுக்கு எனது நன்றினை தெரிவித்துக் கொள்கிறோம். இங்கு and we promise you that.